என்னமோ அண்ணாமலை சாட்டையால அடிச்சு போராட்டம் பண்ணப்ப அவரை கிண்டல் பண்ணி பேசுனீங்க. இப்ப உயர்நீதிமன்றம் தமிழக அரசை சாட்டையால அடிக்கிற மாதிரி கேள்விகளை கேட்டிருக்காங்க பாத்தீங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை பத்தி அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாரு, நமக்கு வந்து தெரியும். அந்த பேட்டியில அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரோ இப்ப அதே மாதிரி கருத்துக்களை தான் chennai உயர்நீதிமன்றமும் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க எஃப்ஐஆர்ல அந்த பொண்ணோட அடையாளத்தை குறிப்பிட்டது பெரிய தவறு. அந்த இடத்துல அந்த பொண்ணோட கண்ணியம் வந்து காக்கப்படவே இல்லை. நீங்க இந்த விஷயத்துல பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக உயர்நீதிமன்றம் கருத்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு கருத்தை கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரோ அந்த கருத்தை அப்படியே திரும்ப கேட்கிற மாதிரி தாங்க வந்து இருந்துச்சு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்துக்கு தான் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினாரு. என்னங்க எழுதி வச்சிருக்கீங்க எஃப்ஐஆர்ல? நீங்க எஃப்ஐஆர்ல அந்த பொண்ணோட பேரை வந்து குறிப்பிட்டிருக்கீங்க, எல்லாத்தையுமே குறிப்பிட்டு அந்த பொண்ணோட குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க. இந்த எஃப்ஐஆரை பார்க்கும்போது எனக்கு வந்து ரத்தம் கொதிக்குது அப்படின்னு அவ்வளோ தூரம் எமோஷனலா வந்து பேசியிருந்தாரு. இப்ப இவர் எமோஷனலா வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா உயர்நீதிமன்றம் வந்து இந்த ஒரு விஷயத்தை பத்தி சாஃப்டா வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது ரெண்டு தான் வித்தியாசமே தவிர, ஆனா அண்ணாமலை அவர்கள் என்ன ஒரு கருத்தை சொன்னாரோ அதை அப்படியே உயர்நீதிமன்றம் திரும்ப வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதுக்குதான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, என்னமோ அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது அவரை எப்படிலாம் விமர்சனம் பண்ணீங்க, நல்லா உருட்டுறாரு, இவர் இஷ்டத்துக்கு பேசுறாருன்னு. ஆனா அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி இப்ப உயர்நீதிமன்றமே உண்மையை சொல்லிட்டாங்க பாத்தீங்களா, இனிமேலாவது அண்ணாமலை அவர்கள் சொல்றதை சீரியஸா எடுத்துக்கோங்கப்பான்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம உயர்நீதிமன்றம் chennai கமிஷனரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த விஷயத்துல வந்து புலன் விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த கமிஷனர் எப்படி வந்து பேட்டி கொடுக்கலாம்? இது பெரிய தவறு. அதனால ஃபர்ஸ்ட் இந்த கேஸ்ல இருந்து அவரை தூக்கிட்டு நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, 3 IAS அதிகாரிகள், அதுவும் பெண் IAS அதிகாரிகள் கொண்ட ஒரு குழுவை வந்து நியமனம் பண்ணி அதுக்கு அண்டர்ல இந்த கேஸை வந்து விசாரிக்க போறோம் அப்படின்னு இது மாதிரி உயர்நீதிமன்றம் கமிஷனரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காங்க. உண்மையிலே இது கரெக்டான விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவர் கொடுத்த பேட்டியை பார்க்கும்போது நமக்கே செமையா கோவம் வந்துச்சு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க என்ன எஃப்ஐஆர்ல சொல்றாங்களோ அதை தானே எழுத முடியும், அந்த பொண்ணு சொன்னதை தான் அப்படியே வந்து எழுதியிருக்கோம், இதுக்கு எதுக்கு இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு ரொம்ப கேஷுவலா வந்து பேசியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சுன்னு கேட்கும்போது, நாங்க வந்து எஃப்ஐஆரை போர்ட்டல்ல வந்து சப்மிட் பண்ணிடுவோம், அதை லாக் பண்ணி தான் வச்சிருப்போம், ஆனா தொழில்நுட்ப கோளாறுனாலதான் லீக் ஆயிருச்சு, இதனால எங்க மேல ஒண்ணும் தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலா வந்து பேசியிருந்தாரு. இந்த ஒரு பேட்டியை பார்க்கும்போது என்னப்பா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஆனா கமிஷனர் அசால்ட்டா பதில் சொல்றாரே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு சரியான பதிலீடு கொடுக்குற மாதிரி உயர்நீதிமன்றமே கமிஷனரை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காங்க பாத்தீங்களா? இதை பார்க்கும்போதுதான் நமக்கு ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துல உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு பெரிய அவப்பேரை வந்து ஏற்படுத்தி அந்த பொண்ணுக்கு பெரிய களங்கத்தை வந்து ஏற்படுத்திட்டீங்க, இதனால அந்த பொண்ணுக்கு நஷ்ட ஈடா தமிழக அரசு 25 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை கேட்டுட்டு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, உண்மையிலே அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சது அண்ணாமலை அவர்களோட பெரிய வெற்றி. ஏன்னா தமிழகத்துல இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் பெருசா வந்து வெடிச்சிச்சு. ஆனா இதை பத்தி பெரிய பெரிய மீடியா கூட ஒரு வார்த்தை கூட பேசல, அப்படியே கேஷுவலா வந்து கடந்து போயிட்டாங்க. ஆனா தமிழக அரசியல்ல இந்த ஒரு விஷயம் பூதாகரமா வெடிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரே ஒரு பிரஸ் மீட் தான் இதை பத்தி வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் நியூஸ் சேனல்ஸ்ல இருந்து எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன நியூஸாவது வந்து போட ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து அண்ணாமலை அவர்கள் மட்டும் கையில எடுக்காம இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இந்த ஒரு விஷயம் யாருக்கும் தெரியாம வந்து போயிருக்கும். ஆனா இந்த ஒரு விஷயம் சீரியஸான விஷயம் அப்படின்றது தெரிஞ்சு அண்ணாமலை அவர்கள் கரெக்டா கையில எடுத்திருக்காரு. அதனாலதான் இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு நியாயம் கிடைச்சிச்சு அப்படின்னு அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.